உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். இன்றைக்கு திருவாசகத்து வாழ்வியல் நெறிகளை உங்களோடு பேசவிருக்கின்றோம். சிவபுராணத்திலிருந்து சில வரிகளை உதாரணமாக எடுத்துக்கொள்கின்றோம். பொய்யாயினவெல்லாம் போயகல, பொய்யாயினவெல்லாம் போயகல, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடர் சிவபெருமான். எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தனை அகழ்விக்கும் நல்லறிவே. பாருங்கள், இந்த வரியிலே மிகப்பெரிய நன்னெறி பொதிந்துள்ளது. முதல் வரியை சொல்லுகின்றோம். பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்து அருளினார். பல இடங்களிலே இந்த பொய் இருள் இரண்டையும் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார். பொய் இருள் கடிந்த மெய்ச்சுடரே என்று சொல்லுகிறார். பொய்யெல்லாம் விட வேண்டும் நான் போற்றி, வீடு தந்து அருளு போற்றி, நின் மெய்யர் மெய்யனே என்று சொல்கிறார். பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த என்று இன்னொரு இடத்திலே சொல்கிறார். ஆக பொய்யும் இருளும் மனிதனிடத்திலே இருக்கக்கூடாது என்பதை மாணிக்க வாசகர் வலியுறுத்துகின்றார். எது பொய்? இல்லாததை இருப்பது போல வடிப்பதும் வடிவமைப்பதும், இருப்பதை இல்லாதது போல, இல்லாததை இருப்பது போல உரைப்பது பொய் உரைத்தல். இந்த பொய்யினால் மனதும் சிரமப்படுகிறது, அதனால் உடலும் சிரமப்படுகிறது. பொய் உரைப்பதனால் மனமும் பாதிக்கப்படுகிறது, உடல் நலமும் பாதிக்கப்படுகிறது. பொய் உரைத்தலை தவிர்த்தல் வேண்டும்.
சிவபெருமான் பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருள் இருக்கிறார். எவையெல்லாம் பொய், பொய்யாயினவெல்லாம் போய்விட வேண்டும். தனக்கும் பயன் இல்லாது எவர்க்கும் பயனில்லாத எண்ணம் செயல் அனைத்துமே பொய். தனக்கும் பயனில்லை. இதெல்லாம் பொய் பொய் பொய். பயனில்லாத சொல், பயனில்லாத எண்ணம், பயனில்லாத செயல். பொய் தவிர்த்தல் அவசியம். அடுத்து சொல்லுகிறார், எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே, எந்த அறிவும் எந்த ஞானமும் இல்லாது இந்த மண்ணிலே இருக்கக்கூடாது. ஒரே திறமையை அனைவரும் பெற்றிருக்க வேண்டும் என்பது அல்ல. அவரவர்க்குரிய திறமை அவரவரிடத்திலே இருக்கிறது. அவரவர் திறமை அவர் அறிந்து அதன்கண் செயல்பட வேண்டும். எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, இன்பத்தின் உறைவிடமே, எந்த ஞானமும் இல்லாது இருக்கிறேனே. மாணிக்கவாசகர். ஒரு சமூகம் தனது கண்களை உன்மேல் பாய்ச்சுகிறது. அப்படி என்றால் நீ திறமைசாலி, உன்னை நீ அறிந்தவன் என்று பொருள். சமூகத்தின் கண்களை உன் பக்கம் நீ திருப்புகிறாய் என்று சொன்னால் நீ உன்னை அறிந்தவன், நீ திறமைசாலி, ஏதோ ஒரு ஞானத்தையோ கல்வியையோ நீ பெற்றிருக்கிறாய் என்று பொருள். அப்படி இருக்க வேண்டும். எந்த ஞானமும் இல்லாது நாம் இருந்துவிடக்கூடாது, இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. இதை மாணிக்க வாசகர் வலியுறுத்துகிறார். பொய் நிம்மதியை போக்கிவிடும், பொய் அமைதியை போக்கிவிடும். பொய் இல்லாது இருத்தல் நலம். ஐயஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. அஞ்ஞானம் என்பது அறியாமை. அறியாமை போக வேண்டும். அறியாமை என்பது இருள். நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் அறியாமை? கோபத்தினால் ஜெயித்து விடலாம், அறியாமை. பொறாமையால் அனைத்தும் கிடைத்துவிடும், அறியாமை. பேராசையால் அனைத்தும் கிடைத்துவிடும், அறியாமை. அவநம்பிக்கை அறியாமை. முயற்சி செய்யாது இருத்தல் அறியாமை. பயிற்சி தொடராதிருத்தல் அறியாமை. தன்னலம் கருதுதல் அறியாமை. பொய்யுரைப்பதால் வென்றுவிடலாம் என்பது அறியாமை. இந்த அறியாமையிலிருந்து விலக வேண்டும்.
தேவார வரிகள் சொல்லும், கொடுக்கற்றிலேன் ஒன்பொருள் தன்னை குற்றம் செற்றம் இவை முதலான விடுக்கற்றிலேன். ஐயா இதிலிருந்து நான் தப்பிக்க முடியவில்லை. குற்றம் செற்றம் இவை முதலாக விடுக்கற்றிலேன். வேட்கையும் சினமும் வேண்டில் ஐம்புலன் என் வசம் அல்ல. ஆக வேட்கையும் சினமும் தவிர்த்தல் வேண்டும். அறியாமை, இது அறியாமை. அறியாமை என்கிற இருள் இருக்கிற பொழுது அந்த இருளை போக்குவதற்கு வழி தேட வேண்டும். இருளே போ என்று சொன்னால் போகாது, அங்கே ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். நம் உள்ளத்து இருளை போக்குவதற்கு இறையருள் வேண்டும். உள்ளத்தை தூய்மையாக்க வேண்டும். உள்ளத்தை இறைவன் அமர்கின்ற கோவிலாக்க வேண்டும். உள்ளம் இறைவன் அமர்கின்ற இடமாக ஆக்க வேண்டும். அதுதான் அறியாமை போக்கியதற்கான அடையாளம். அறியாமையை முழுமையாக நீக்கிவிட வேண்டும். உள்ளத்து இருளை நீக்கிவிட வேண்டும். அதைத்தான் நான்காவது வரியிலே அஞ்ஞானம் தனை அகழ்விக்கும் நல்லறிவே. இந்த அறியாமையை போக்க வேண்டும் என்றால் நல் அறிவு வேண்டும். நல்ல அறிவிற்கு நாம் தேடி பயணம் செய்ய வேண்டும். அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்ல அறிவே. நல்ல அறிவினை தேடும் பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல ஞானத்தை தேடும் பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நான்கு வரிகள் மிக முக்கியமான வரிகள், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நான்கு வரிகள். இவற்றை இறைவன் இறையருளால் நான் அஞ்ஞானத்தை இறையருளால் நான் தவிர்த்தேன். அஞ்ஞானம் தனை அகல் நல்லறிவாய் இறைவன் வந்தான், நான் அஞ்ஞானம் என்ற அறியாமையை தவிர்த்து விட்டேன். பொய்யாயினவெல்லாம் போய்விட்டது. ஏனென்று சொன்னால் போய் அகல மெய்ஞானமாக இறைவன் வந்து அருளினான். அதிலே மிக அருமையான வரிகள் எல்லாம் இருக்கிறது. அதாவது மெய்யருணின் மெய்யன் சிவபெருமான். மாணிக்கவாசகர் சொல்வார், நின் மெய்யர் மெய்யனே வீடு தந்து அருளு போற்றி. அப்படி அவர் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடர் சோதியாய் தோன்றும் உருவமே மாணிக்கவாசகர் சொல்வார். இந்த பாடலிலிருந்து முழுமையான வாழ்வியல் நெறிகளை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம்.
தற்பொழுது உதாரணத்தை சொல்லுகிறேன். நிலத்தோடு களை சேர்ந்து வளரும். ஆனால் அந்த களையை பறிப்பதற்கு ஒரு விவசாயி இருப்பான். களை பறிக்கப்பட்டால் நல்ல பயிர் வளரும். மனிதனோடு பொய் என்கின்ற களையும் சேர்ந்து வளர்ந்தால் அதை அந்த மனிதன்தான் பறிக்க வேண்டும். அப்படி பறிக்கிற பொழுது அவனுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நிலத்திலே களைகளை பறித்தால் நல்ல பயிர் கிடைக்கும். மனத்திலே இருக்கின்ற பொய் என்கின்ற களைகளை பறித்தால் அங்கே நல்ல பயிர், இங்கே நல்ல பெயர் கிடைக்கும். பொய்மையை தவிர்த்தால் நல்ல பெயர் கிடைக்கும். குணங்கள், தீய குணங்கள், தீய எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் இவையெல்லாம் உள்ளத்திலே இருளை உருவாக்கும். உள்ளம் இருளாகிவிடும். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் உள்ளத்திலே இருளை உருவாக்கிவிடும். இருளாய உள்ளத்தில் நற்செயல்கள் வளர்வதற்கு வாய்ப்பு இல்லை. மாணிக்கவாசகர் சொல்வார், இருளாய உள்ளத்தில் ஞாயிறாய் எழுந்தாய், இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று என்று மாணிக்கவாசகர் சொல்வார். ஆகவே அன்பர்களே, இந்த வரிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, பொய் தவிர்த்தல் வேண்டும், மெய்ச்சுடரை வணங்குதல் வேண்டும். எந்த ஞானமும் கல்வியும் அறிவும் இல்லாது இருக்கக்கூடாது, திறமை இல்லாது இருக்கக்கூடாது. இந்த பொய் இருக்கிறதே, இது அறிவை வளர்க்கவும் விடாது, திறனை வளர்க்கவும் விடாது. அதற்கு அடுத்தாற்போல் அறியாமையை நீக்க வேண்டும், அஞ்ஞானத்தை நீக்க வேண்டும். அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல் அறிவாய் இருக்கின்ற சிவபெருமானை வணங்க வேண்டும். இந்த மூன்று கருத்து இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். பொய்யாயினவெல்லாம் போயகல, பொய் நீக்க வேண்டும். எந்த ஞானமும் இல்லாது இந்த மண்ணிலே வாழ முடியாது. ஏதாவது ஒரு கல்வி, ஞானம், அறிவு, திறமை, நம்முள் இருக்கின்ற திறமையை நாம் உணர்ந்து செயலாற்ற வேண்டும். மூன்றாவது, அறியாமையை முழுவதுமாக தவிர்த்து உள்ளத்திலே தெய்வ ஒளியேற்றி ஆண்டவன் அமர்கின்ற கோயிலாக உயர்த்த வேண்டும். இத்தகு கருத்துக்களை நாம் திருவாசகத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.